மகாலய சார்த்தம் எத்தனை விதம்? அதை எவ்வாறு செய்யலாம்?
அதாவது மகாலய ஸ்ராத்தம், மகாலய பக்ஷ ஸ்ராத்தம் அப்படிங்கிறது ரெண்டு விதமாக இருக்கு. ஒன்று பக்ஷ மகாலயம், மற்றொன்று சகரன் மகாலயம் அப்படின்னு. இந்த பக்ஷ மகாலயம் அப்படிங்கிறது பக்ஷம் முழுவதும் முதல் நாள்ல இருந்து ஆரம்பிச்சு பிரதமை வரை அனைத்து நாட்களும் செய்வது பக்ஷ மகாலய ஸ்ராத்தம் அப்படின்னு பெயரு. சகரன் மகாலயம் என்பது ஏதோ ஒரு நாள் மட்டும் செய்வது சகரன் மகாலயம் அப்படின்னு பேர். இந்த பக்ஷ மகாலயத்தையும் சகரன் மகாலயத்தையும் மூணு விதமாக அனுஷ்டிக்கலாம். அதாவது ஹோமங்கள் செய்து பிராமணர்களை வரித்து அவர்களுக்கு வஸ்திரம் கொடுத்து அவர்களுக்கு போஜனம் செய்வித்து பிண்டப்பிரதானங்கள் செய்து இவ்வாறு ஆச்சரிப்பது முக்கிய பட்சம். எவ்வாறு ஒவ்வொரு அப்பா அம்மா ஸ்ராத்தத்தையும் வருடா வருடம் செய்யக்கூடிய பித்ருஸ்ராத்தத்தை எவ்வாறு ஹோமம் செய்து இப்படி பிராமணர்களுக்கு போஜனம் செய்வித்து அனுஷ்டிக்கும்படி சாஸ்திரம் கூறுகிறதோ அந்த மாதிரி இந்த பட்சம் முழுவதும் ஒவ்வொரு நாளுமே இப்படி பண்ணுவது ரொம்ப உயர்வானது. அல்லது ஒரு நாளாவது இவ்வாறு செய்ய முயற்சிக்கலாம். ஹிரண்ய ஸ்ராத்தம், அதாவது ஹோமங்கள் செய்து சாதம் போட்டு இப்படி பண்ண முடியாத பட்சத்தில் அதற்கு பதிலாக பிராமணர்களை வர வைத்து அவர்களை வரித்து ஹிரண்யமாக சுவர்ணத்தை தானம் செய்து ஸ்ராத்தம் பண்றதுக்கு தான் ஹிரண்ய ஸ்ராத்தம் அப்படின்னு பேர். சுவர்ணத்தை கட்டாயம் தானம் பண்ணணும். அந்த சுவர்ண தானம் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துலதான் அதற்கு பிரதிநிதியா ஏதோ நாம் ரூபாயை தானம் செய்து வருகிறோம். சுவர்ண தானம் பண்ணி பண்றதுனாலதான் அதுக்கு ஹிரண்ய ஸ்ராத்தம்னு, ஹிரண்யம் அப்படின்னா தங்கம் அப்படின்னு அர்த்தம், ஹிரண்ய ஸ்ராத்தம்னு பேரு. அவர்கள் சாப்பிடுவதற்கு வேண்டிய பொருட்கள் அரிசி, பருப்பு, வாழைக்காய் போன்ற அந்த சாமான்களையும் வாங்கி அவர்களுக்கு கொடுத்து இப்படி செய்வது ஹிரண்ய ஸ்ராத்தம் என்று பெயர். அதுவும் செய்ய முடியலை அப்படின்னா தர்ப்பணம், வெறும் தர்ப்பணமாவது தில தர்ப்பணம், எள்ள கலர்ந்து மந்திரங்களை சொல்லி கூறி ஜலத்தை அளிக்க வேண்டும். இதுக்கு தர்ப்பணம் அப்படின்னு பேரு. இப்படி மூணு விதத்துல ஏதோ ஒரு ரூபமாகவாவது இந்த மகாலயத்தை ஆச்சரணம் பண்ணணும். இந்த பக்ஷ மகாலயத்துல பக்ஷம் முழுவதும் ஹோமம் செய்து பண்ண முடியல அப்படின்னாலும் ஒரு நாள் ஹோமம் செய்து பண்ணிவிட்டு மற்ற தினங்கள்ல ஹிரண்ய ஸ்ராத்தம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் ஹோமம் பண்ணிவிட்டு மற்ற தினங்கள்ல தர்ப்பணமாக மட்டும் பண்ணலாம். எதுவும் முடியல அப்படின்னா இந்த பட்சத்துல 15 நாட்கள் அல்லது 16 நாட்கள் பண்ணும்படி நேரும் பொழுது ஒரு நாள் மட்டும் ஹிரண்ய ஸ்ராத்தமாக பண்ணிவிட்டு மற்ற தினங்கள்ல தர்ப்பணமாக பண்ணலாம். அதுவும் முடியல அப்படின்னாதான் எல்லா நாட்களும் தர்ப்பணமாக மட்டும் பண்ணுவது அப்படின்னு. இல்ல என்னால 4-5 நாட்கள் ஹிரண்யமாக பண்ண முடியும், மற்ற நாட்கள் மட்டும் நான் தர்ப்பணமாக பண்றேன் அப்படின்னா அப்படியும் பண்ணலாம். யதாசக்தி ஆச்சரணம் பண்ணலாம். சகரன் மகாலயம் அப்படிங்கிறது என்னால இந்த பட்சம் முழுவதும் ஹோமமாகவும் பண்ண முடியாது, ஹிரண்யமாகவும் பண்ண முடியாது, தர்ப்பணம் கூட பண்ண முடியாது, ஏதோ ஒரு நாள் தான் பண்ண முடியும், குறிப்பிட்ட நாட்கள் தான் பண்ண முடியும் அப்படின்னு இருந்தா சக்கரன் மகாலயமாக பண்ணலாம். இந்த ஒரு ஒரு திதியில மட்டும் அந்த மகாலய சிராத்தத்தை பண்றதுக்கு சக்கரன் மகாலயம். அதையும் முன்பு கூறிய விதம் 3 வகையாக பிரித்து கொள்ளலாம். ஹோமம் செய்து பண்ணுவது, ஹிரண்யமாக பண்ணுவது, அல்லது வெறும் தர்ப்பணமாக பண்ணுவது. இவ்வாறு சாஸ்திரம் விபாகம் பண்ணி கொடுத்திருக்கு. எதுக்கு இவ்வளவு விபாகங்கள் அப்படின்னா, உலகத்துல மக்கள் பல விதமாக இருப்பா. எல்லாருக்கும் எல்லா விதத்திலையும் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது. அவரவர்களுடைய சூழ்நிலை, சக்தி எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு, ஆனா எல்லாரும் கட்டாயம் பிதற்களை ஆராதிச்சு பிதற்களுடைய அனுகிரகத்தை அடைந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு சாஸ்திரம் இவ்வாறு பல முறைகளை நமக்கு அளித்துள்ளது. இதை நாம் நன்றாக தெரிந்து கொண்டு எதை செய்வதற்கு நமக்கு சக்தி உள்ளதோ அதை கட்டாயம் செய்ய வேண்டும். முக்கிய பட்சத்தை செய்யறதுக்கு நம்மளுக்கு சக்தி இருக்கு, சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிற சமயத்துல சோம்பேறித்தனத்தினாலையும் ஒரு அவிஸ்வாசத்தினாலையும் அவநம்பிக்கையினாலையும் ஒரு உபேட்சனாலையும் அதை வெறும் தர்ப்பணம் மட்டும் நான் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எந்த பட்சத்தை அனுஷ்டிக்கிறதுக்கு நம்மளுக்கு சக்தி இருக்கோ அதை ஆச்சரணம் பண்ணி பிதற்களுடைய அனுகிரகத்தை கட்டாயம் நாம் அடைய வேண்டும். ராம் ராம்.